Cashed in on my promises, you know I'm too generous. Now I've learned to.
வணக்கம், நான் ஜெர்மனிலிருந்து சிவகுமார். அப்போ நேரம் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற சாப்பாடு வந்து ஒரு ரவையில் செய்கிற சிப்ஸ். சில பேர் உரு உருளை உருளைக்கிழங்குல செய்வினம் சிப்ஸ், சில பேர் மரவள்ளி கிழங்குல செய்வினம். இது வந்து ரவையில் செய்கிற சிப்ஸ். நீங்கள் எவ்வளோ நாளைக்கும் வச்சு சாப்பிடலாம். எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம்னு பாருங்கள். இப்போ ரவை சிப்ஸுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம், என்ன தேவையாண்டு எப்படி செய்யும் முறையும் பார்ப்போம். இப்போ சிப்ஸுக்கு தேவையான ரவை வந்து அஞ்சூறு கிராம் நான் எடுத்திருக்கிறேன். அஞ்சூறு கிராம் நான் அரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் அரைக்காமலும் பாவிக்கலாம். அரைச்சி வச்சா இன்னும் செய்கிறது சுகம். அதே போல் செத்தல் மிளகா அரைச்சி வச்சிருக்கிறேன். அதே போல் நீங்கள் கருவேப்பிலை போடலாம். நான் பேட்டை சில்லியன் வெட்டி வச்சிருக்கிறேன். பேட்டை சில்லியம் போடலாம், இல்லாட்டி நீங்கள் கருவேப்பிலை போடலாம். அதோட கொஞ்சம் உள்ளி உள்ளி அரைச்சி போடலாம். மற்றது கொஞ்சம் உப்பு. இதையும் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பானை குழைக்கிற மாதிரி இல்லை ரொட்டி குழைக்கிற மாதிரி சாய்க்கா குழையுங்க, சாய்க்கா குழையுங்க. இப்போ இப்படி ஒரு பாத்திரம் கொண்டு எடுக்கிறீங்க. இப்போ இந்த ரவையை இதுக்குள்ள போடுறீங்க. அதாவது செத்தல் மிளகா அரைச்சி செத்தல் மிளகா போடுறீங்க. இப்போ இந்த பேட்டை சில்லியை போடுறீங்க. நீங்கள் கருவேப்பிலை போடலாம். மற்றது கொஞ்சம் உப்பு, அளவான உப்பு. மற்ற உள்ளியை இப்படி அரைச்சி போடுவீங்க. இப்போ அளவான தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு கொஞ்சம் குழைக்கிறீங்க. ஒரு சாய்க்கு மாதிரி ரொட்டியை குழைச்ச மாதிரி குழைக்கிறீங்க. எப்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக விட வரும். அப்புறம் தண்ணி ஆச்சுன்னா அப்புறம் திரும்ப கிரீஸ் போட வேண்டி வரும். ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்கள் படம் பார்க்கல டிவிக்கு முன்னால் இருந்து சாப்பிட சூப்பராக இருக்கும்.
இப்படி தேய்க்க வர மட்டும் குழையுங்க. குழைச்சிட்டு இனி அந்த நூல் கோல்ஸ் என்று சொல்லுவாங்க, அந்த உருட்டு கட்டையால் வச்சு உருட்டி போட்டு வெட்டிட்டு பொரிக்க வேண்டியது. வெரி வெரி சிம்பிள், சரியான ஈஸியாக இலகுவாக செய்யலாம். இப்போ இதை நாங்கள் ரெண்டு துண்டாக பிரித்து போட்டு இப்போ இதில் போட்டுட்டு நல்லா உருட்டுவோம். இப்போ என்னென்னா ஒரு கத்தி எடுத்து இந்த சதுரமாக வெட்டுறீங்க. இது எல்லாத்தையும் சைட்டில் எடுங்க. எடுத்து போட்டு இதை திரும்ப வச்சு திரும்ப உருட்டலாம். இப்படி வெட்டுறீங்கள். இப்படி முக்கோணம் வெட்டினா இதை சாப்பிடவும் டேஸ்ட்டாக பார்க்கவும் வடிவாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வெட்டிட்டு வெட்டிட்டு இப்படி ஒன்று ரெண்டாக எடுத்து இப்படி ஒரு கோப்பையில் வைக்கிறீங்க. இப்போ இப்படி எடுத்து வச்சுட்டு இதை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிப்போம். எண்ணெயை மெதுவான சூட்டில் வச்சு பொரிச்சா சிப்ஸ் மாதிரி வரும். கொஞ்சம் மாப்பு போட்டிங்களென்றால் இந்த கொஞ்சம் உருட்டை சுவம் ஒட்டாது. இப்போ இப்படி இப்போ பாருங்க, ஒரு சோஸ் பேனில் ஒரு எண்ணெயை விட்டு வைக்கிறீங்க. விட்டு வச்சுட்டு மெ மெதுவான இதமான சூட்டில் இதை எடுத்து அதுக்குள்ளே போடுறீங்க.
இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்கும் இப்போ மற்ற பக்கம் பிரட்டி விட்டீங்க என்றால் இந்த மொறுமொறுப்பாக இருக்க பிரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மொறுமொறுவாக வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா மொறுமொறுவாக வந்துட்டு இப்போ ஒரு பேப்பரில் விரித்து போட்டு எடுத்து ஒரு பேப்பரில் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் தன்மையை வெளியில் எடுத்துடும். இது நல்லா பாருங்கள், நல்லா சிப்ஸ் மாதிரி வந்துட்டுது. இப்படி ஒரே விரைக்கில் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுக்கலாம். நல்ல சூப்பராக இருக்கும். நல்ல சேஃப்டி தான், கொஞ்சம் சிறப்பாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி செய்தாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குண்டு. நீங்கள் வேணுமென்றால் இப்படி முக்கோணமாக செய்யாமல் இப்படியும் செய்யலாம். சிப்ஸாக இப்படி கடிச்சு சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சூறு கிராத்தில் இப்போ இதே மாதிரி ஒரு மூன்று டெல்லர் செய்து நான் ஒரு ஐம்பது துண்டு கிட்ட வந்திருக்குது சிப்ஸ். நீங்கள் வீட்டை செய்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாருங்கள், ம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. நன்றி, வணக்கம்.
Oh, you meant the world to me. Oh, you meant the world to me.
Do you remember how you held me then? Now you've got me reaching out. And do you see you got me falling?